Hara Hara Sankara Jaya Jaya Sankara. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம். எல்லாருக்கும் நமஸ்காரம். Namba Aathu Periyava YouTube channel மூலமாக ஆன்மீக தகவல்கள் அதிகமாக நிரம்பிய ஒரு தமிழ் மாதத்தை பற்றி தான் இன்றைக்கி நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். சித்திரையில் தொடங்கி பங்குனி வரைக்கும் தமிழ் மாதங்கள் ஒவ்வொன்றுத்துக்குமே ஒரு ஒரு தனி சிறப்பு உண்டு. கார்த்திகை மாதம் ஆரம்பிச்சாச்சு. கார்த்திகை அப்படின்னு சொன்னாலே நம்ம நினைவுக்கு வர்றது அண்ணாமலையாருடைய தீபமும் ஐயப்பனுடைய சபரிமலையும் தான். இதையும் தாண்டி கார்த்திகை மாதத்திற்கு நம்ம எல்லாருக்குமே தெரியாத 51 சிறப்பு தகவல்கள் இருக்கு. அதை பற்றி தான் இன்னைக்கு பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த 51 தகவல்கள் என்னென்னன்றதை ஒன்றொன்னா நான் சொல்கிறேன். விரல் விட்டு எண்ணிண்டே கேட்டுண்டே வாங்கோ. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? முதலாவது, கார்த்திகை மாதம் கருமையான மேகங்களை கொண்டு அதிக அளவு மழை பொழியும் கார்காலம். காந்தள் பூக்கள் அதிகம் மலரும் மாதம். அதனால தான் இம்மாதம் கார்த்திகை அப்படின்னு பெயர் பெற்றது. இரண்டாவது, கார்த்திகை மாதத்தில் சிவலிங்கத்தை நெய்யினால் அபிஷேகம் செய்து வில்வம் மற்றும் மறிக்குழந்தால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். மூன்றாவது, விருச்சக ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் இம்மாதத்தில் மனச்சேர்க்கை, உடல் சேர்க்கை, கர்ப்பதானம் ஆகிய இவற்றில் பிரச்சனைகள் வராது. எனவே கார்த்திகை மாதத்தை திருமண மாதம் என்று ஹிந்து சாஸ்திரம் கூறுகிறது. நான்காவது, கார்த்திகை மாதத்தில் நாள்தோறும் சூரிய உதயத்தின் போது நீராடுபவர்கள் சகல புண்ணிய தீர்த்தங்களிலும் நீராடிய புண்ணிய பலனை அடைவார்கள். ஐந்தாவது, விஷ்ணு பகவானை கார்த்திகை மாதத்தில் புஷ்பங்களால் அர்ச்சித்து பூஜை செய்பவர்கள் தேவர்களும் அடைய அரிதான மோட்ச நிலையை அடைவார்கள். 6, கார்த்திகை மாதத்தில் விஷ்ணு பகவானை துளசி இலையால் அர்ச்சனை செய்பவர்கள் பகவானுக்கு சமர்ப்பிக்கும் ஒவ்வொரு துளசி இலைகளுக்கும் ஒவ்வொரு அஸ்வமேத யாகம் செய்த பலனை அடைவார்கள். 7, கார்த்திகை மாதத்தில் விளக்கு தானம் செய்பவர்கள் பிரம்மஹத்தி முதலான தோஷங்களிலிருந்து விடுபடுவார்கள். 8, கார்த்திகை மாதத்தில் மது, மாமிசம் முதலானவைகளை ஒழித்து விரதம் அனுஷ்டிப்பவர் சகல பாவங்களிலிருந்தும் விடுபட்டு விஷ்ணு பாதத்தை அடைவார்கள். கார்த்திகை மாதத்தில் மாமிச ஆகாரத்தை கைவிடாதவர்கள் புழு பூச்சிகளாய் பிறவி எடுப்பார்கள் என்று பத்ம புராணம் கூறுகிறது. 9, முருகப்பெருமானுக்கு 2 நட்சத்திரங்கள் உகந்தவையாகும். ஒன்று விசாக நட்சத்திரம், மற்றொன்று கார்த்திகை நட்சத்திரம். வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தன்று பிறந்தவர் ஆகையால் விசாக நட்சத்திரம் முருக கடவுளுக்கு உரியதாயிற்று. சிவபெருமானின் நெற்றி கண்ணிலிருந்து தீ பொறிகளாக தோன்றி சரவண பொய்கையில் குழந்தையாய் தவழ்ந்த முருகனை கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்தால் கார்த்திகை நட்சத்திரம் முருகனுக்குரிய நட்சத்திரமாக மாறியது.
10. கார்த்திகை திங்களில் பௌர்ணமியோடு கூடி வரும் கார்த்திகை நட்சத்திரம் முருக வழிபாட்டிற்கு ஏற்ற ஒன்றாகும். கார்த்திகை தீப திருநாளன்று தீபங்கள் ஏற்றி முருகனை வழிபடுவது சிறந்தது. 11. கார்த்திகை பௌர்ணமியன்று பூமிக்கு மிக அருகில் சந்திரன் வருகிறது. அன்றைய தினம் சிவசக்தி சமேதராய் பூமிக்கு மிக அருகே வந்து இறைவனும் இறைவியும் அருள் பாலிக்கின்றனர். 12. கார்த்திகை திருவோணம் ஆகிய இரு நட்சத்திரங்களும் நல்ல நட்சத்திர சக்தி தருவதால் இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் விரதங்கள் இருக்க வேண்டும் என்று இந்து மதம் கூறுகிறது. 13. கார்த்திகை மாதத்தில் ஆலயங்களில் தீபம் ஏற்றி வைப்பதும் இல்லத்தில் இரு வேளைகளில் விளக்கேற்றுவதும் எல்லா மங்களங்களையும் தந்து வாழ்வை ஒளிமயமாக்கும். 14. கார்த்திகை மாதம் தினமும் விளக்கேற்ற இயலாதவர்கள் துவாதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி ஆகிய 3 தினங்களில் மட்டுமாவது கண்டிப்பாக தீபம் ஏற்ற வேண்டும். 15. கார்த்திகை மாதத்தின் தொடக்கத்திலும் முடிவிலுமாக இரு நாட்களில் கார்த்திகை நட்சத்திரம் வருமானால் இரண்டாவதாக வரும் நாட்களில் கொண்டாடுவது மரபு. 16. கார்த்திகைகளில் முருகப்பெருமானுக்கு சந்தனம் அபிஷேகம் செய்து வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். 17. வெண்கலம் அல்லது வெள்ளி விளக்கில் நெய்யிட்டு தீப ஒளியுடன் வேதம் அறிந்த விற்பன்னருக்கு தானம் அளித்தால் இல்லத்தில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் மகிழ்வுடன் நிறைவேறும். இதோட தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். அறிந்து கொள்ள வேண்டிய தகவல்கள் நிறைய இருக்கு. அடுத்த பகுதியில் தொடர்ந்து இணைவோம். இணைந்திருங்கள் Namba Aathu Periyava YouTube சேனலுடன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.